Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் 170 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து XXL. ப்ரீமியமான நைட்டி குவாலிட்டி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கயா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து 170 ரூபாயில் கிட்டத்தட்ட ஒரு எலாஸ்டிக்கில் ஒரு 15 டிசைன் கிட்ட பார்ப்போம்ப்பா. அதுக்கப்புறம் வந்து கோட் டிசைன், ஓகேங்களா? கோட் டிசைனில் ஒரு 6 வெரைட்டி பார்ப்போம். காலர் நைட்டியில் ஒரு 6 பீஸு. தென் வந்து சுங்குடி, ஓகேங்களா? 210 ரூபாயில் ஒரிஜினல் சுங்குடி. அப்புறம் வந்து 200 ரூபா ராஜா ராணியில் யானைக்குட்டி டிசைனு. 200 ரூபாயில் பட்டன் நைட்டி 270 GSM cotton. குஜிரியில் வந்து with embroidery and mirror work nighty, ஓகேங்களாடா? 220இல். தென் ஆல் டைம் ஃபேவரட் வந்து ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். வித் ஜிப்பு 8 இன்ச்சஸோட வரும். ஒரு பீஸோட ரேட் வந்து 230. அது ஒன்று தான் 230, மித்த எல்லாமே 220, 200. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே 170ல் உள்ள கலெக்ஷன் தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செம்ம ப்ரீமியமான காட்டன் குவாலிட்டி தான். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து காலர் நைட்டி பார்க்குறோயா. காலர் நைட்டி டபுள் கலர், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 170. ஸ்லீவும் காலரும் ஒரே கலரில் கொடுத்துருப்போம். நைட்டி வந்து டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருப்போம். எல்லாமே double double colours, same pattern body ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? 8 இன்ச்சஸ் ஜிப் இருக்கிறதுனால ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூனிக்கான பீஸ். டிஃப்ரெண்ட்டாக நைட்டிஸ் யூஸ் பண்ணும்போது இதில் கூட ஒரு வெரைட்டி சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். பட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். பியூர் காட்டன் தான். GSM மட்டும் தான் பார்க்குறோம், மாறும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து 250 GSMல 250 GSMல வரக்கூடிய ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபாயில் உள்ள நைட்டி, ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து sky blue with navy blue colour. அதில் அதுக்கப்புறம் கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல டார்க்கான ப்ரௌன் கலர், நல்ல கருங்காப்பி கலர் வித் ரோஜா பூ பிங்க், அதாவது ராணி பிங்க் கலர், ஓகேங்களாடா? பன்னீர் ரோஸ் இருக்கும்ல, அந்த கலரில் உள்ள பிங்க். சிப் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் வராது. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 170, ஓகேங்களா? அதோட உல்டா கலர் பாடி ஃபுல்லாக பிங்க் கலர் வந்து ஹேண்ட் அண்ட் காலர் மட்டும், ஸ்லீவ் அண்ட் காலர் மட்டும் உங்களுக்கு ப்ரௌன் கலர் வரக்கூடியது. தென் வந்து பிளாக், ஓகேங்களா? செம்ம மெட்டாலிக் பிளாக்ல ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும்ப்பா. இது ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி காப்பர் ஷேடில் இருக்குது, ஓகேங்களா? காப்பர் கலர் வச்சது செம்ம யூனிக் பீஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா வெரைட்டியில் ஒன்று எடுத்து கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்டா. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். இதோட நீங்கள் இன்னர்வியர்லாம் கூட சேர்த்து எடுத்துக்கலாம் ஒரே ஷிப்பிங்கில், ஓகேங்களா? 170இல் உள்ள ஒரு ப்ளஸ் என்னன்னா நீங்கள் 3 நைட்டியை வெறும் 550 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். வித் ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். 170 ரூபாயில் 3 நைட்டி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங்கோட சேர்த்து 550 ரூபா தான் கால்குலேட் பண்ணுவோம், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும்ப்பா. Super quality with zip 8 inches and காலரோடு இருக்குது. ஒரு பீஸ் வேணாலும் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களாப்பா? 170 ரூபா வித் ஷிப்பிங் வரும், ஓகே. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். தென் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா கலர் நேவி ப்ளூ வித் நல்ல ஒரு டார்க்கான ருக்மணி colour, dark sky blue colour சொல்லுவோம்ல அந்த மாதிரி, ஓகேங்களா? ஜிப் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், ப்ரீமியமாக தான் இருக்கும். டோட்டலி 6 கலர்ஸ் இந்த காலரில் மட்டும் அவைலபிள் இருக்கியா. நெக்ஸ்ட் வந்து கோட் டிசைன் பார்த்துடலாம்.
கோட்டில் வந்து டபுள் கலர், ஓகேங்களா? இந்த மாதிரி ஹாஃப்லேயே உங்களுக்கு கோட்டு நின்றும், சரிங்களாப்பா? பேக் போர்ஷன் வந்து ஒரு கலர்லையும் கோட்டு ஒரு கலர்லையும் வரும், புரியுதுங்களா? இது ஃபுல்லாமே front half coat model. Wait பண்ணுங்கள். ஐயோ, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கோட்டு, ஓகேங்களா? இந்த மாதிரி கோட் பாதியிலே கட் ஆயிரும். ஸ்லீவ் வந்து 8 இன்ச்சஸ் இருக்கும். வித் டைமண்ட் கட்டோட வரக்கூடியது ஹாஃப் கோட் மாடலு. சூப்பர்வாக இருக்கும். செம்ம யூனிக் பீஸும். ஒரு பீஸோட ரேட்டு 170, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா blue with sky, royal blue with ஒரு மாதிரி ஒரு கிரே கலர், ஓகேங்களாயா? ஒரு பீஸ் 170 தான் எல்லாமே, சரிங்களா? தென் வந்து இதோட உல்டா கலரு, கோட்டு வந்து நேவி ப்ளூ கலர்லேயும் பாடி ஃபுல்லாக இந்த கிரே கலரும் வரும், ஓகேங்களா? தென் வந்து இதோட உல்டா பீஸ், கோட்டு ராணி பிங்க் கலர்லையும் பாடி வந்து பேபி பிங்க் கலர்லையும் வரும். தென் வந்து maroon with brown colour shade, double colour எல்லாத்துலேயுமே இந்த டைமண்ட் கட் வரும், ஓகேங்களா? ஒரு பீஸ் 170 வித்து பா நெக்கில் வரும். நல்ல டபுள் ஸ்டிச் கொடுத்துருப்போப்பா பா நெக்குக்கு, ஸ்டிஃபாகவே இருக்கும் உங்களுக்கு. ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபா. 170 ரூபாயில் ஃபர்ஸ்ட் கலர் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தது கோட்டு. இதில் ஒரு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வீடியோக்கு லைக் கொடுங்க, ஓகேங்களா? தென் வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து 170 ரூபாயில் வித் எலாஸ்டிக் நைட்டி, ஓகேங்களாடா? வித் எலாஸ்டிக் ஃபுல்லாகவே சேம் டிசைன் வந்துடும், ஓகேங்களா? பாடி ஃபுல்லாகவே இதில் கிட்டத்தட்ட ஒரு 5 வெரைட்டியில் 3 3 கலர்ஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது லீஃப் டிசைன், ஓகேங்களா? க்ரீன் அண்ட் பிளாக் லீஃபில் வரக்கூடியது கலர் 1, பிங்க் கலரில் நல்ல மெஜெண்டா பிங்க் இல்லை, இது ஒரு ராணி பிங்க் கலர், டார்க் ராணி பிங்க். தென் வந்து ஒரு டார்க் ப்ரௌனில் வந்து ஆரஞ்ச் அண்டு கிரே கலரில் மிக்ஸ் ஆன மாதிரி லீஃப் டிசைன், இலை டிசைன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாமே 170 உள்ளதான். நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், ஓகேங்களா? அந்த கலரில் ஒரு mile blue with black colour leaf design, ரொம்ப யூனிக்காக இருக்கும். 3 கலர்ஸ் லீஃப் டிசைன்லாம் அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு 170, ஓகேங்களா? 3 பீஸாக எடுக்கிறீங்கன்னா ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து 550 ரூபா. நீங்கள் எப்படி வேணால் 170 மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து நல்ல ஒரு டார்க்கான ஒரு greyish colour, dark black colour மாதிரி ஒரு ஷேடு. அதில் வந்து கிரே அண்டு எல்லோ டாட்டில் ஒரு ஃப்ளாரல் அண்டு டாட்டட் புட்டாஸ் டிசைன், ஓகேங்களா? வித் எலாஸ்டிக்கு. ஒரு பீஸோட ரேட்டு 170. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தென் வந்து ராயல் ப்ளூ, ஓகேங்களா? அதில் வந்து ஸ்கை ப்ளூ அண்ட் டாட்டட் புட்டாஸில் வரக்கூடிய டிசைனு வித் எலாஸ்டிக்கு. ஒரு பீஸோட ரேட்டு 170. அதுக்கப்புறம் இதே டிசைனில் கலர் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன், கரும் coffee colour with yellow leaf, yellow dotted புட்டாஸில் light brown கலரில் லீஃப் டிசைன். டோட்டலி இதில் ஒரு 3 கலர்ஸ் பார்த்துட்டோமா. தென் நம்ம தேர்டு வெரைட்டியாக பார்க்க போகிறது 170 வித் எலாஸ்டிக்கில் டாட்டடில் வரக்கூடிய ஃப்ளாரல் டிசைன். ஃபுல்லாகவே டாட்டட் வந்துரும்பா. டிஃப்ரெண்ட்டான ஒரு கொடி டிசைனில் நல்ல ஒரு கோல்டன் கலரில் ஃப்ளாரல் டிசைன் வரும். ஒரு பீஸோட ரேட்டு வந்து 170, ஓகேங்களா? Then next colour பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வித் கோல்டன் கலரில் கொடி டிசைன் மாதிரி டாட்டட் புட்டாஸ் வரக்கூடியது.
தென் வந்து நேவி ப்ளூ, ஓகேங்களா? நேவி ப்ளூவில் கோல்டன் கலர் ஃப்ளாரல் டிசைனில் டாட்டட் புட்டாஸ் வரக்கூடியது. இதில் இந்த டிசைனில் ஒரு 3 colours, navy blue, black and red, ஓகேங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து டைமண்ட் கட் டிசைன், அதாவது இந்த தேனி கூடு மாதிரி ஒரு டிசைன், ஓகேங்களா? ஹெக்ஸகன் ஷேப்பில் வரக்கூடியது. ஃபுல்லாகவே இது மாதிரி கொத்து கொத்தா டிசைன் இருக்கும், ஓகேங்களாப்பா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 170. ஓகே, இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வித் எலாஸ்டிக்கு. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்லா டார்க் மெரூன் கலரு, தென் வந்து நல்ல நாவல் பழ கலரு, கருநாவல் பழ கலர், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். கருப்பு கிரேப்ஸ் கலர் கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு ஷேடு. தென் வந்து 170இல் செம்ம beautiful navy blue with pink colour, ஓகேங்களா? இந்த பிங்க் வந்து மெஜெண்டா டார்க் பிங்க்கில் உள்ளது. இது ஃபுல்லாக இந்த டிசைன் வந்திருக்கும். இது ஒரே இதில் இந்த ஒரு டிசைனில் 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து செக்குடு டிசைன். செக்குடு டிசைனில் 2 வெரைட்டி இருக்குப்பா. ஸ்ட்ரைட் கட்டு மாதிரி வரக்கூடிய ஒரு செக்ஸ் டிசைன், ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ரைட் கட்டில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது நல்லாவே லீன் அண்ட் ஹைட்டாக தெரியும், ஓகேங்களா? நல்ல ஒரு ஸ்டிக்கான ட்ரிபிள் ஸ்டிச்சிங்கில் வரக்கூடிய ஒரு எலாஸ்டிக் பீஸ், ஓகேங்களாப்பா? எல்லாத்துலேயுமே சேம் தான். அதில் இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டு, தென் வந்து ஒரு மஸ்டர்டு ப்ரௌன் கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு லீஃப் டிசைன் இதோட ஆட் ஆகுது. இதில் இன்னொரு கலர் கிடைக்கல, 2 கலர் தான் இருந்துச்சு. ஸோ இது ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? தென் வந்து லீஃப் அண்டு டாட்டட் புட்டாஸ் வரக்கூடிய டிசைனு. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து நல்ல கரும்பச்சை கலர்ப்பா. இதில் வந்து மொட்டு டிசைனோட வரும், ஓகேங்களா? தென் வந்து ராயல் ப்ளூ, நல்ல டார்க்கான ராயல் ப்ளூ வித் லைட் ப்ளூவில் எல்லோ கலர் டாட்டட் புட்டாஸ் வரக்கூடியது. தென் வந்து ராணி பிங்க் கலர், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால், என்ன கலர் வேணால், எத்தனை பீஸ் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க, ஓகேங்களா? இது எல்லாமே 170. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த எல்லா கலெக்ஷனுமே 170இல் உள்ளதுப்பா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து 200 ருபீஸில் உள்ள கலெக்ஷன், அதாவது 200 ரூபாயில் உள்ள கலெக்ஷன். 170 முடிச்சாச்சு. இப்போ 200 ரூபாய்க்கு வரோம்ப்பா. 200ல் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து யானைக்குட்டி டிசைன், ஓகேங்களா? யானைக்குட்டியில் வந்து ஒயிட் கலர் பிரிண்ட் ஒர்க்கும் இருக்குது. இன்றைக்கி காப்பர் கலர் பிரிண்ட் ஒர்க்கும் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டுக்கும் ஒரு சேஞ்ச் இருக்குது, நான் சொல்கிறேன். இதில் வந்து ஃபுல்லாகவே குட்டி யானைக்குட்டியோட இதுதான், யானைக்குட்டியோட டிசைன் தான் இது ஃபுல்லாகவே. லோவர் பாடியிலையும் இதை மாதிரி டிசைன் வரும், அப்பர் பாடி நெக்குக்கிட்டே இந்த மாதிரி டிசைன் வரும், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான ஒரிஜினல் காட்டன், 270 GSMல பியூர் காட்டன், ராஜாராணி காட்டன், ஓகேங்களா? ஃபுல்லாகவே யானைக்குட்டி வந்துடும் டபுள் கலரில். ஒரு பீஸோட ரேட்டு வந்து உங்களுக்கு 200 ரூபா, ஓகேங்களாயா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். சைஸ் வந்து XXL with பேக்கெட்டோட வரக்கூடியதுப்பா. எல்லாமே கலர்ஸு பிரிண்ட்டு எதுவுமே போகாது உங்களுக்கு. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அதிலேயே லேபிளே நாங்கள் கொடுத்துருப்போம், கண்டிப்பாக போகாது. செம்ம ப்ரீமியம் அண்டு யூனிக்கான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ராஜாராணி நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா, ஓகேங்களா?
இதில் யானைக்குட்டியில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் பிரிண்டிங் யானைக்குட்டியில் வித் ஒயிட் லேபிளில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்ல dark magenta pink colour. Then வந்து ராணி pink with navy blue colour, அதாவது ராயல் ப்ளூ கலரில் டிசைன் வந்திருப்பாங்க யானைக்குட்டியோட டிசைனு வித் ஒரு ஃப்ளாரல் கட்டோடு வரும். தென் வந்து யானைக்குட்டியில் நல்ல நேவி ப்ளூ கலரு, கருநீல கலர். இது கருப்பு கலர் மாதிரி வீடியோவில் தெரியுது, கருநீல கலர் ஓகேங்களா? தென் வந்து ஆல் டைம் ஃபேவரட் ஜோதிகா மேமோட ராயல் ப்ளூ கலர் ஓகேங்களா? செம்ம யூனிக்காக இருக்கும். Royal blue with red colour combination, பக்கா காம்பினேஷன்ப்பா. இதுக்கப்புறம் யானைக்குட்டியில் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது இதில் ஒயிட் பிரிண்ட் பார்த்தோமாயா. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து காப்பர் பிரிண்ட். இது நாள் வரை நம்ம கொடுக்காத டிசைனு, செம்ம யூனிக் பீஸ் ஓகேங்களா? இதில் வந்து யானை குட்டி வராது, யானை பெரிய யானையே வந்துடும் ஓகேங்களா? மேலே வந்து இது மாதிரி ஃப்ளாரல் டிசைன், இதில் மல்டி டிசைன்ஸ் வரும் ஓகேங்களா? அதாவது பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ட்ரிப்பிளாக பிரித்து நம்ம டிசைன் கொடுத்துருக்குறோம்யா ஓகேங்களா? லோவர் பாடியில் பெரிய யானைக்குட்டி வரும். பெரிய யானைக்குட்டி லோவர் பாடியில் வந்து நடுவில் ஒரு டிசைன் வந்து சென்டரில் ஸ்டொமக் ஏரியாவில் ஒரு பெரிய யானை இருக்கும். அதுக்கப்புறம் அப்பர் பாடி ஃபுல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரங்கோலி டிசைன் இருக்கும். இப்போ கிளியராக வியூ ஆகும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாமே ஒரு ரங்கோலி டிசைன் செக்குடில், அதில் ஒரு பெரிய யானைக்குட்டி வருவாங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு ரெண்டு யானைக்குட்டி நடந்து போகிற மாதிரி டிசைன் ஓகேங்களா? சூப்பராக இருக்கா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான காப்பர் கலரில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி எடுத்துருக்கோம். போன தடவை எக்ஸலில் நமக்கு யானைக்குட்டி செம்மையாக சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ இந்த தடவை வந்து காப்பரை ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, மல்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். செம்ம 3D printing மாதிரி சூப்பராக குவாலிட்டியில், அதாவது பியூர் காட்டனில் இந்த மாதிரி பிரிண்டிங் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த பிரிண்ட் போகாது உங்களுக்கு, என்ன வாஷ் பண்ணாலுமே பிரிண்டிங் போகாது ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கரும்பச்சை கலர். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து நல்ல டார்க்கான மெரூன் கலர் ஓகேங்களா? அது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு கரும்பச்சைன்னு சொல்ல முடியாது, ஒரு டார்க் பிஸ்தா க்ரீன் கலர் ஓகேங்களா? நல்ல டார்க்கான பிஸ்தா க்ரீன் கலர், அதுக்கு தக்கன ஒரு யானைக்குட்டி ஓகேங்களா? உள்ள with rangoli design, copper and golden colour மாதிரி பிரிண்டிங் வந்திருக்கும். தென் வந்து இதுதான் கரும்பச்சை ஓகேங்களா? நல்ல டார்க் க்ரீனு ஓகே, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வீடியோலாம். கரும்பச்சை டார்க் கலர் ஓகேங்களா? தென் வந்து ராமா க்ரீன் கலர் சூப்பர்வாக இருக்கும். மல்டி பிரிண்டிங்கு கோல்டன் இதோட வரும். இதோட பார்க்கையில் இதாக தெரியுது, பட் வந்து சூப்பர்வாக இருக்கும். நேரில் பார்க்கையில அவ்வளோ கோல்டன் கலர் மாதிரி பிரிண்ட் ஒர்க் அவ்வளோ தெளிவாக இருக்கியா. தென் வந்து பர்பிள், நல்ல டார்க் வயலட் கலர், அப்படி பட்டு துணியாட்டம் இருக்கும் உங்களுக்கு கிளாத்து. வீடியோவில் பார்க்கையிலே தெரியும் அதோட குவாலிட்டி எவ்வளோ அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. 270 GSMல ஒரிஜினல் காட்டன் ஓகேங்களா? 100% காட்டன், சூப்பர் குவாலிட்டி. ராஜாராணி ஒரு பீஸ் 200 ரூபா. இது மாதிரி லேஸ் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஒயிட் கலர் லேஸ் ஒர்க்கும் இருக்குது, எல்லோ கலர் லேஸ் ஒர்க் இருக்குது, ஒயிட் கலர் யானைக்குட்டியும் இருக்குது, காப்பர் கலர் யானைக்குட்டியும் இருக்குது ஓகேங்களா? உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் 200 ரூபா. நெக்ஸ்ட் 200 ரூபா கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டன் நைட்டி பார்க்க போகிறோம் ஓகேங்களா? பட்டன் நைட்டி பயங்கர டிமாண்டிங் பூரா கலெக்ஷன் தான். பட்டன் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய பட்டன் தான் ஓகேங்களா? ஒவ்வொரு கலருக்கு தக்கன டிஃப்ரெண்ட்டான பட்டன் யூஸ் பண்ணியிருப்போம் ஓகேங்களா? இந்த மாதிரி உள்ள கிளாத்து கொடுத்து திக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய பட்டன் நைட்டி வித்து ஒரு குட்டி பவு மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா? ப்ளீட்ஸோடு வரக்கூடியது, போடுறதுக்கு செம்ம சாஃப்டாக நல்ல ஒரு ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். செம்ம யூனிக் பீஸ் ஓகேங்களா?
போட செம்ம யூனிக்காக இருக்கும், ஓகேங்களாயா? டிஃப்ரெண்ட்டான க்ரீன், நல்ல ஒரு டார்க்கான ரெட் கலரில் உள்ள காம்போ வித் மெரூன் கலர், ஓகேங்களா? இதில் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌனு, தென் வந்து ஒரு கருங்காப்பி கலர் டிசைனில் வரக்கூடியது வித்து தேன் கலரில் உள்ள காம்பினேஷன், ஓகேங்களா? ஃப்ளீட்ஸோட வரக்கூடியது. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. சூப்பர் ப்ரீமியமான காட்டன் வித் பவ்வோட ஒரு பட்டனோட வரக்கூடியது. சைஸ் XXL, ஓகேங்களாயா? செம்ம யூனிக் பீஸு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். 270 GSMல காட்டன் நைட்டி. இது ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன் நைட்டி. காட்டன்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குப்பா. நம்ம பார்த்த ராஜாராணி ஒரு காட்டன், குஜிரி ஒரு காட்டனு, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாதிரி ராஜஸ்தானி காட்டன், அதாவது ரஜ்வாடி காட்டன்றது ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன், ஓகேங்களா? சுங்குடிங்கிறது ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன். காட்டன் தான் ஒவ்வொரு வெரைட்டி ப்ளஸ் GSM மட்டும்தான் மாறும். பட் வந்து இதில் எல்லாமே 270 GSM, காட்டனை பொறுத்து கிளாத் மாறும், ஓகேங்களா? வித் ஃப்ளீட்ஸு, பட்டனு, பவ்வோட வரக்கூடியது. ஒரு பீஸ் 200 ரூபா. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தென் வந்து மெரூன் வித் ரெட், ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா பீஸ். தென் வந்து நல்ல டார்க்கான ருக்மணி colour with navy blue colour மாதிரி ஒரு டார்க் ப்ளூ கலர், ஓகேங்களாப்பா? வித் ஃப்ளீட்ஸு. தென் கீழே வந்து டார்க் ப்ளூ வித் மேலே வந்து கான்ட்ராஸ்டடான ராயல் ப்ளூ வரக்கூடிய டிசைன். எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸு. ஸ்லீவ் வந்து பாடிக்கு கான்ட்ராஸ்டடாக தான் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வரக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி XXL இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ளதை அனுப்புங்கன்னு சொன்னாலும் கூட நான் அனுப்பிடுவேன், சரிங்களாயா? வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. தென் வந்து சுங்குடி, ஓகேங்களாயா? இவ்வளோ நேரம் 200ல் பார்த்தோமா, இப்போ 210ல் மல்டி கலர் வரக்கூடிய சுங்குடி டிசைன். சுங்குடியில் மொத்தம் ரெண்டு வெரைட்டி இருக்குது. போட் நெக்கும் அவைலபிள் இருக்குது, வித் ஜிப்பும் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது நம்ம போட் நெக்கில் மல்டி கலரில் வரக்கூடிய டிசைனில் வரக்கூடிய நைட்டி. செம்ம யூனிக் பீஸு, டபுள் ஷேடில் வரும், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து 210. போட் நெக்கில் வெரைட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்ல டார்க் ஆரஞ்சு வித் ப்ரௌன் கலரியா, ஓகே. நல்ல டார்க்கான ஆரஞ்சு வித்து நல்ல ஒரு கருங்காப்பி கலர் வரக்கூடிய டிசைனு, மல்டி கலர் பிரிண்டிங்கோட வரக்கூடியது. செம்ம யூனிக் பீஸு. ஒரு பீஸோட ரேட்டு 210, பியூர் காட்டன், ஓகேங்களா? வித்து ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது. தென் வந்து வைலட், நல்ல டார்க்கான வைலட் கலர், நல்ல ஒரு பட்டு துணியில் இருக்கிற மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ப்பா. Dark violet with navy blue, ஓகேங்களா? தென் வந்து peach colour, dark peach colour with ஒரு மெரூன் மாதிரி ஒரு ஷேடு, ஓகேங்களாடா? மல்டி கலர் பிரிண்டிங்கோட வரும். இது பிரிண்ட் கிடையாது, இது கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் போகாது, ஓகேங்களா? நல்ல ஒரு லேஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருப்போம். தென் வந்து ரோஜா பூ பிங்க் வித் நல்ல கரும்பச்சை கலரில் வரக்கூடிய காம்பினேஷன், ஓகே. மல்டி பிரிண்டிங்கில் வரக்கூடியது. செம்ம சாஃப்டான மெட்டீரியல். ஒரு பீஸோட ரேட்டு 210 வித் டைட்டானிக் நெக்கு, ஓகேங்களா? Then next colour வந்து டார்க் ப்ரௌன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி ஷேடு, ஓகேங்களா? ஃபேண்டா கலர் சொல்லுவோம்ல, அது மாதிரி மல்டி கலர் வரக்கூடியது. செம்ம யூனிக்காக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான பீஸு. நிறைய கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த தடவை சுங்குடியில், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கரும்பச்சை.
ஃபர்ஸ்ட் பார்த்தது பிங்க் வித் க்ரீன் ஆயா. இது வந்து கரும்பச்சை வித் பிங்க். ஓகேங்களா? உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் வந்து க்ரீன் அதிகமாக வந்திருக்கும், அதில் பிங்க் அதிகமாக வந்திருக்கும். Okay, double colour. தென் வந்து light blue with dark blue, navy blue colour. ஓகேங்களா? அதுக்கப்புறம் navy blue with dark blue. செம்ம யூனிக் பீஸு. ஒரு பீஸோட ரேட்டு 210. ஒரிஜினல் சுங்குடி. நிறைய கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் எனக்கு சரியாக இதில் வியூ ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் சுங்குடின்னு மெசேஜ் பண்ணாலும் கூட நான் இதுக்குள்ளே செப்பரேட்டான பிக்கை போட்டுருவேன். ஓகேங்களாடா? கிட்டத்தட்ட 9, 10, 9 பீஸ் கிட்ட வெரைட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? சுங்குடியில் வித்து போட் நெக்கில் மட்டும் 9 பீஸ் இருக்குடா. இது போக நம்ம வந்து சுங்குடியில் ஜிப் பார்த்துடலாம். சரிங்களா? தென் சுங்குடியில் ஜிப்பு பார்க்க போகிறோம். செம்ம யூனிக் பீஸ். இதனால் வர நம்ம சுங்குடியில் கொடுக்காத டிசைனு. ஓகேங்களா? ஒயிட் கலர் புட்டாஸ் வரக்கூடிய டபுள் கலர். ஓகேங்களா? கீழே லோவர் பாடி வந்து ஒரு கலரில் வரும். நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரில் வரும். ஓகேங்களா? செம்ம யூனிக் பீஸு. கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து 210 வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, 300 குறைஞ்சி நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே சுங்குடி வாங்க முடியாதுப்பா. அவ்வளோ ப்ரீமியம் ஒரிஜினல் சுங்குடி 100%. ஓகேங்களா? வேணுங்கிறத கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைலிங் தான். நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 210 ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க் மெரூன் ஷேடு, நல்ல கருங்காப்பி கலர். ஓகேங்களாடா? டார்க் ப்ரௌனு. தென் வந்து கரும்பச்சை, நல்ல டார்க்கான கரும்பச்சை கலர் வித்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களாடா? அதில் வந்து படர விட்ட டிசைன் மாதிரி செம்ம யூனிக்காக இருந்துச்சு. போடுறதுக்கு அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் எந்த வெதர் கண்டிஷன் எந்த கிளைமேட்டுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ சூப்பர்வான கலர்ஸ் எல்லாமே. ஒரு இதில் அதில் ஒரு 9 வெரைட்டிஸ் இருந்துச்சாப்பா, இதில் ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்குது வித் ஜிப்பில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குஜிரி. குஜிரியில் ராஜஸ்தானி டிசைன் வித் டான்சிங் டால்ஸோட வரக்கூடியது. ஒரு பீஸோட rate 220 with embroidery, hand embroidery with mirror work. கண்டிப்பாக நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் இந்த எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு இதுவும் வராது. அவ்வளோ ப்ரீமியமான எம்ப்ராய்டரி குவாலிட்டிடா. சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல கனமான மொத்தமான காட்டன் வேணும் அப்படின்றவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு 220. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மெரூனு, நல்ல டார்க்கான ப்ரௌன் வித் அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு டான்சிங் டால்ஸோட டிசைனு. பாடி ஃபுல்லாகவே டான்சிங் டால்ஸ் வந்துடும். ஓகேங்களா? செம்ம யூனிக் பீஸு. எம்ப்ராய்டரி சூப்பர் குவாலிட்டியான நல்ல ஒரு can case வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம் எம்ப்ராய்டரியில். ஓகேங்களா? தென் வந்து orange with sky blue with black colour காம்பினேஷனில் வரக்கூடியது வித் டான்சிங் டால்ஸு. ஒரு மாதிரி நல்ல ஒரு புட்டபொம்மா டிசைன் மாதிரி பயங்கர யூனிக்கான பீஸ்ப்பா. ஒன்று ஒன்றுக்கும் அது அதுக்கு கான்ட்ராஸ்டடான டிசைன்ஸ் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 220, ஒரிஜினல் காட்டன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குயின் ஆஃப் our video என்னதுன்னா frock nighty with puff sleeve. எப்போ பயங்கர என்கொயரிஸ் வரக்கூடியது. XXL frock nightie எப்போ கொண்டு வருவீங்க, எப்போ கொண்டு வருவீங்க? ஃப்ளீட்ஸோடு வரக்கூடியது வித் பஃப் ஸ்லீவ். ஸ்லீவ் வந்து நல்ல பஃப் பயங்கர கிளாத் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ப்பா வித்து பைப்பின் வச்சு. ஓகேங்களா? ஸோ போடுறதுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். யூனிக்கான பீஸு.
வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பு. நீங்கள் ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். போட செம்ம ஃப்ரீயாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு குர்த்தி ஃபேப்ரிக் மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் யா. ஸோ நீங்கள் வந்து கவுன் மாதிரியே வியர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 230. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கான சட்டிலான ஒரு green with pastel green colour, ஓகேங்களாயா? ஒரு பீஸோட ரேட்டு வந்து 230. டபுள் டபுள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கீழே ஸ்ட்ரைப் கட்டும் மேலே வந்து புட்டாஸ் டிசைனும் வரக்கூடிய ப்ரௌன் கலர். ஓகே, கீழே ஸ்ட்ரைப்ஸ் வருவது. தென் வந்து அதோட உல்டா கலர், மேலே ஸ்ட்ரைப்ஸும் கீழே வந்து ரவுண்டட் புட்டாஸ் டிசைனும் வரக்கூடியது. ஒரு பீஸோட ரேட் வந்து 230. வித் பஃப் ஸ்லீவ் தான் எல்லாமே. வித் ஃப்ளீட்ஸோட வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? நல்ல ஃப்ளீட்ஸ் இருக்கும்பா. குர்த்தா கட்டிங்கில் சூப்பர்வாக இருக்கும். செம்ம யூனிக் பீஸு. கீழே ஸ்ட்ரைப்ஸும் மேலே வந்து ரவுண்டட் புட்டாஸும் வரக்கூடியது. தென் நம்ம பார்க்க போகிறது க்ரீன் கலர். கீழே வந்து ரவுண்டட் புட்டாஸ் அண்டு மேலே வந்து நல்ல ஸ்ட்ரைப் கட்டோட வரக்கூடிய ஒரு டிசைன், ஓகேங்களா? டோட்டலி 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 230. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much all. Inner வியரும் எல்லாமே அவைலபிள் இருக்குப்பா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதையும் கூட நீங்கள் சேர்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னர் வியருக்குன்னு செப்பரேட்டான ஷிப்பிங் போட மாட்டோம். நீங்கள் நைட்டியோட இருக்கும்போது இது வந்து நீங்கள் ஷிப்பிங் ஒரே ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டிஸுமே ஐடியலில் இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. ப்ரா ஸ்லிப்பு எல்லாமே, நைட்டி ஸ்லிப்பு ஃபுல் ஸ்டாக் இருக்குது. Thank you so much all.